இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. கணத்தோட தம்பி ஹீரோவை பற்றி சொன்னோடனே வந்துட்டு ஹீரோயினுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. ஆனால் அவங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீ எதுக்கு கோவமாக இருக்கேன்னாச்சும் அட்லீஸ்ட் சொல்லு, அதுவே தெரியாமல் நான் எதுக்கு இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கணத் கேட்குறாங்க. அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க, இது உனக்கே தெரியாதா, நீ இவ்வளோ கேவலமானவன்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. கண்ணை திறந்துட்டு என்னன்னாச்சும் சொல்லிட்டு போயேங்கிறாங்க. ஹீரோயின் சொல்லாமே போயிடுறாங்க. ஹீரோக்கு ஒன்றுமே புரியல. இங்கே அவங்க அப்பா வந்துட்டு ஒரு பொண்ணு எப்படி வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு வீட்டையே ரெண்டாக்கிட்டு இருக்காரு. அவர் தான் சைக்கோ வச்ச எது பண்ணாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதைய பார்த்து இவன் சைக்கோ மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான். இவன் உண்மையாகவே தம்பி ஒரு சைக்கோ ஆயிட்டான் போல. ஹீரோயின் வந்துட்டு லைலாட்ட போய் சொல்லணும், அவன் எல்லா பொண்ணுங்களையும் ஏமாத்துற மாதிரி தான் உன்னையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், லைலாட்ட போய் சொல்லணும்னு போகிறாங்க. இங்கே பாரு லைலா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் கணத் பற்றி அப்படின்னோடனே, ஓ கணத் பற்றி நீ என்கிட்ட பேசணுமா, எனக்கு தெரியும் நீ கணத்தை லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, அதுக்காக நீ அவனை பற்றி என்கிட்டே பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பியா, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படிங்கிறாங்க. இல்லை உனக்கு புரியல இல்லை, நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்கிறாங்க. ஆனால் லைலா ரொம்பவே அன்மெச்சூர்டா, இங்கே பாரு கணத்தை பற்றி நீ என்கிட்ட சொல்ல வேணாம், கிளம்பு அப்படிங்கிறாங்க. கணத் நீ நினைக்கிற மாதிரி பையன் இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்கிறாங்க. ஆனால் லைலா இங்கே பாரு, எனக்கு என்னோடய வாழ்க்கையை பார்த்துக்க தெரியும், இனிமேல் நான் உன்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, நீ என் ஃப்ரெண்டும் இல்லை, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அன்மெச்சூராக பிஹேவ் பண்ணுறாங்க லைலா. லைலா ஜஸ்ட் ஒரு கொஞ்ச நாளாக மெசேஜ் பண்ணுற கணத், அது கணத்தான்னு கூட தெரியாமல் இவ்வளோ வருஷம் பழகுன ஹீரோயினே இப்படி பண்ணுறாங்க. ரொம்ப மோசமான கேரக்டராக இருக்காங்க. அடுத்த நாள் ஸ்கூலில் வந்துட்டு கணத் என்ன பிரச்சனை உனக்கு, என்ன நடந்துச்சுன்னா அது சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனால் இனிமேல் என்கிட்ட பேசாத, என் ஃப்ரெண்டையும் விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ இதாக இப்படி இருக்க, இவ்வளோ மாதிரி ஒரு மோசமான பையனை பார்க்கவே இல்லைங்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்க பேசிகிட்டு இருக்க ஒரே ஒரு சத்தம், யாரோ ஒருத்தவங்க கேரவனை வந்து இறங்குற மாதிரி எல்லாரும் welcome பண்ணுங்க welcome பண்ணுங்கங்கிறாங்க. யாருன்னு பார்த்தா லைலா. லைலா ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. இது வந்து அந்த மெல்லிசாவோட பிளான் தான். ஹீரோனுக்கு ஒன்றுமே புரியல. லைலா நீ ஸ்கூலுக்கு வந்துட்டியா, அதுவும் வீல் சேரில் நீ நடந்து தான் வருவேன்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. லைலா வந்து ஹீரோயினை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களெல்லாம் பார்க்க வந்திருக்கேன், நான் இனிமேல் இங்கே தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைலா சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷாக்கு. ஹாய், என்னால் வந்து உங்ககிட்ட சொல்ல முடியல, டக்குன்னு நான் ஸ்கூலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை கண்டுக்கவே மாட்டேங்கிறா. இவ ஹீரோயின் இவங்களுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு எதுவுமே தெரியாத மாதிரி. எங்கே இவனுக்குன்னா சரி காண்டு, ஏன்னா இவனுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா கூடிய சீக்கிரம் இவன் தான் பேசுகிறான் கணத் பேசலைங்கிறது, இவன் எதுக்கு இங்கே வந்தா, நம்மளோட பிளான்லாம் வேஸ்ட்டாக போயிடும் போல அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறான் இவன். நேராக வந்த லைலா போய் கணத்தை மீட் பண்ணுறாங்க. ஹாய் கணத், நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது நடந்துருச்சு, நம்ம சேர்ந்துட்டோம்ல அப்படிங்கிறாங்க. என்ன பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இவர் பார்க்குறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. ஆமாம், உன்னால தான் நான் இவ்வளோ நல்லபடியாக மாறியிருக்கேன், இந்த ஸ்கூலுக்கு நான் வந்த காரணமே நீ தான், நீ கொடுத்த தைரியம் தான், நீ மட்டும் அந்த தைரியம் கொடுக்காம இருந்திருந்தேன்னா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன், I am so happy அப்படிங்கிறாங்க. நான் தைரியம் கொடுத்தனா, என்ன பேசுகிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலையே. ஆமாம் நேற்று நீ தானே மெசேஜில் சொன்னேன்னா, மெசேஜா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒன்றுமே புரியல. அப்போ தான் நான் உன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இவன் வந்து ஹீரோவை கூட்டிகிட்டு போயிடுறான்.
அப்போ கணத்துக்கு புரிஞ்சிருச்சு என்ன நடக்குது. அந்த பொண்ணு வேறு மெசேஜுங்கிறா, என்கிட்ட பேசுனேங்கிறா, நீ தான் இந்த வேலையை பண்ணுறதா அப்படிங்கிறாங்க. இவன் ஒரு மாதிரி பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறான் சைக்கோ மாதிரி. ஆமாம் இங்கே பாரு, நான் வந்து நீன்னு சொல்லி அவள்கிட்ட மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதை நீ மெயின்டைன் பண்ண, உனக்கு வேறு வழி இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடா உளர்ற, யாரை கேட்டு இப்படிலாம் பண்ணுற, அந்த பொண்ணை ஏன் நானாக பேசி மயக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இவன் சைக்கோ மாதிரியே சிரிக்கிறான். ஹீரோக்கு ஒன்று என்ன பண்ணுறதுனே புரியல. ஹீரோக்கு தம்பி மேலே உயிர், அதனால் தம்பி என்ன சொன்னாலும் கேட்பான். அதனால இங்கே பாரு, இப்படிலாம் அதுக்குன்னு நீ பண்ணக்கூடாது, என்னோடய வீக்னஸ் நீ ரொம்ப புரிஞ்சு வச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. கணத்தும் வேறு வழியே இல்லாமல் சொல்கிறாங்க, ஹாய் கனத், நீ எனக்கு இந்த ஸ்கூலில் சுற்றி காட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு லைலா கேட்குறாங்க. கனத்தும் உண்மையை சொல்ல முடியாமல் இருக்காங்க. இவ ரொம்ப ஹாப்பியாக இருக்கா, தான் லவ் பண்ணுற கனத் இவன் தான் அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் கனத்னால உங்ககிட்ட பேசுனது நான் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத சுச்சுவேஷனில் இருக்காங்க. லைலாக்கு செம்ம ஹாப்பி, அப்பாடா ஒரு வழியாக நான் இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டேன், எவ்வளோ நாள் கனவு அப்படிங்கிற மாதிரி மெல்லிசாவும் வந்து வரவேற்கா. அவளுக்கு காரியம் ஆகணும்ல, நம்ம ஹீரோயினை பழிவாங்க லைலாவை இப்படி கூப்பிட்டு வந்திருக்கா. இவங்கெல்லாம் என்ன நடக்குதுங்க, லைலா ஏன் இப்படி பண்ணுறா, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு அப்புறம் கனத் வீட்டுக்கு போயிட்டு ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு புரிஞ்சிருச்சு, நீ ஏன் இப்படி பண்ணிட்டு போனேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஆனால் அதுக்கு காரணம் நான் இல்லை, என்னால் இப்போ உண்மையும் சொல்ல முடியல, ஆனால் நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி மனசு உருகுது, ஒரு மாதிரி ரொம்பவே இதாகுது. ஏன்னா அவங்களுக்கும் ஹீரோ பிடிக்கும் இல்லையா. அப்போ அவங்க படுத்துட்டு சொல்கிறாங்க, எக்கிம் நான் எந்த தப்பும் பண்ணல எக்கிம், ஆனால் நான் மற்றவங்களுக்காக எல்லா பிள்ளையும் ஏற்றுட்டு தான் எப்பயுமே இருக்கேன்னு சொல்லிட்டு அழுதுடுறாங்க. ரொம்ப மன உருகி அழுதோன்னே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது, அவன் பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவை பார்க்க மெல்லிசா வீட்டுக்கு வரா. நம்ம இந்த வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கோம் ஞாபகம் இருக்கா, நம்ம ரெண்டு பேர் லவ் பண்ணும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மெல்லிசா, நம்ம ஹாப்பியாக தான் இருந்தோம், நானும் உன்னை லவ் பண்ணேன், நீ என்ன லவ் பண்ண, ஆனால் அதெல்லாம் இப்போ முடிஞ்சு போச்சு, பாஸ்ட் பாஸ்ட்டு பிடிச்சி தொங்கி தொங்கி எதுவுமே நடக்க போகிறதில்ல, அதை ஞாபகப்படுத்திட்டு ஒன்றுமே இருக்காது, நீ உன் லைஃப்பை பாரு. இனிமேல் மெல்லிசா கனத் ரெண்டு பேருமே பேர் கிடையாது, நீ வேற நான் வேற, அதனால இதையெல்லாம் மறந்துட்டு நீ உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படிலாம் முடியாது, எனக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு தெரியாது, நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணேன், அதையெல்லாம் மறந்துட்டு நீ இப்படி எக்கிம் பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கியா, நீ இப்போ எக்கிமை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட, அதனால தானே நீ இப்படி இருக்கேன்னொன்னே, ஆமாண்டி நான் அவளை லவ் பண்ணுறேன் அப்படின்னு மெல்லிசாக்கா அவ்வளவு தான் இருக்கிற எல்லாமே உடஞ்சி போய் அழுது அந்த இடத்த விட்டு கிளம்புறான். சும்மாவே இவளுக்கு நம்ம ஹீரோயின் மேலே கடுப்பாக இருக்கும், இதில் எக்கிம்மை தான் அவன் லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சோனையா அழுதுட்டு அந்த இடத்த விட்டு ஓடிடுறா. இங்கே கனத் வந்து ஹீரோயின்ட்ட க்ளோஸ் ஆகுறாரு, எனக்கு உன்னை பார்க்கணுன்னு. நீ என்ன, நான் ஒன்றும் உன் ஆளா இல்லை உன் ஒய்ஃபா, நீ எதுக்கு நீ சொன்ன இடத்துக்குலாம் நான் வரணுமா அப்படிங்கிறாங்க. ஆனால் அப்படி சொல்லிட்டு வந்துட்டே அப்படிங்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுது. இங்கே பாரு, நான் எந்த தப்புமே பண்ணல, அதை கூடிய சீக்கிரம் உனக்கு நான் புரிய வைப்பேன், ஆனால் இப்போ எப்படி புரியறதுன்னு தெரில. உடனே ஒன்று சொல்லிட்டா, என் ஹார்ட் பீட்டை தொட்டு பாரு, அப்போ உனக்கு உண்மை தெரியுங்கிறாங்க. ஹீரோயினும் அப்படியே தொடுறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பார்க்குறாங்க. கணத்து இருந்துட்டு சொல்லிடுறாரு, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுடுறாரு. என்ன உளறிட்டு இருக்க, இப்ப அடுத்த புது ட்ராமாவா அப்படின்னு கேட்குறாங்க. பட் ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி உருகுது. இதையெல்லாம் அந்த சைக்கோ தம்பி நின்று பார்த்துட்டு தான் இருக்கான்.
அவன் ரொம்பவே சைக்கோ. இப்போ ஹீரோ ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு பிடிக்காம நேராக அவங்க மிஸ்ஸு கிட்ட போகிறான். மிஸ்ஸு கிட்ட போய் நான் அவங்கக்கிட்ட ஒன்று காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஷர்ட்டை கழட்டி அவங்க அப்பா அடிச்சிருப்பார்ல நிறையா, அந்த தழும்பெல்லாம் காட்டுறான். மிஸ்ஸு பயந்துறாங்க, என்னது உன் முதுகில் இப்படி தழும்பு, உன்னை யார் போட்டு அடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, இப்படி என்னோட காயத்துக்கு காரணம் எங்கள் அண்ணன் கணத்து தான் சொல்லிட்டு அவங்க அப்பா அடித்த காயத்தையெல்லாம் ஹீரோ மேலே போட்டுறான். உண்மையாகவே இவன் பெரிய சைக்கோ தான். மிஸ்ஸும் நம்பிடுறாங்க வேறு வழியில் இவனே சொன்னனால. ஃபோன் பண்ணிவிட்டு நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பியோட பேரண்ட்ஸுக்கு, அதாவது நம்ம ஹீரோவோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ஷெட்யூல் போடுறாங்க. இவங்க கணத்து தான் அடித்தான்னு சொல்லிட்டு நம்பிடுறாங்க. அவங்க அப்பனே ஒரு சைக்கோவாச்சே, அவங்க அப்பனும் எதுக்கு இவங்க வரணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறான். நம்ம ஹீரோ வீட்டுக்கு வராரு எப்பயும் போல். இந்த சைக்கோ அப்பா டே கதவை திறடான்னு சொல்லிட்டு தம்பியை போட்டு உயிரை வாங்குறான். கணத்து இருந்துட்டு என்னடா நடக்குது, எதுக்கப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அவன் உள்ளே போய் தம்பியை போட்டு அடிக்கிறான். என்ன பண்ண நீ, எதுக்கு மிஸ் வரணுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைக்கோத்தனமாக கத்துறான். இவன் சைக்கோத்தனமாக சிரிக்கிறான். அப்பனும் மகனும் சரியான சைக்கோங்க. பாவம் இந்த ரெண்டு சைக்கோ அவங்க நடுவில் நம்ம ஹீரோ மாட்டிட்டு ரெண்டு பேர்த்தையும் தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்படி அவங்க அப்பா ரொம்பவே ஃபோர்ஸாக தள்ள ஹீரோவும் அவங்க அப்பாவும் ஜன்னல் வழியாக கீழேயே விழுந்துடுறாங்க. ரெண்டு பேருக்குமே பயங்கர அடிபட்டுருது. அப்புறம் அவங்க அம்மா ஆம்புலன்ஸ்க்கு கூப்பிட ஆம்புலன்ஸும் வருது. மெல்லிசாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு பதறிடுறா, கணத்துக்கு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி எவ்வளோ கெட்டவளாக இருந்தாலும் கணத்து மேலே உயிரே வச்சிருக்கா, கணத்துக்காக என்ன வேணால் பண்ணுவாள். அவள் ஓடி போகிறா கணத்து கணத்துன்னு பார்த்துட்டு ரொம்பவே அழுகிறா. இதை தெரிஞ்ச ஹீரோயினும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா பரவும் இல்லையா, ஹீரோயினும் ஐயோ இது என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோ நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கணத்தெங்க அப்படிங்கிறாங்க. இந்த மெல்லிசா சும்மா இருப்பாளா, நீ யார் அவனை வந்து பார்க்க, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து ஓடிடு, உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் என் கணத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை சொல்கிறதுக்கு நீ யாருன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் இதுக்கு ரெண்டு இங்கே சண்டை போட்டுருக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு. அப்படி சண்டை போடும்போது ஹீரோவோட அம்மா அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு யாருமா நீ, நீங்கள் எதுக்கு இங்கே சண்டை போட்டுட்ருக்கீங்க, சரி நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. ஹீரோயினும் போய் பார்க்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நல்லா தான் இருக்கார், பட் க கொஞ்சம் அடிபட்டுறதுனால அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் எய்ட் பார்த்துட்டு என்ன எப்படி இருக்க அப்படின்னோடனே எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்ன பார்க்க நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கணத்தை ரொம்பவே உருகிறாரு. அவர் கண்ணிலே அவ்வளோ தெரியுது பாருங்கள். அதை பார்த்து ஹீரோயினும் ரொம்பவே ஹாப்பி ஆகுறாங்க. வந்துட்டு என்னது இது, நான் எவ்வளோ பயந்துட்டேன்னு தெரியுமான்னு மனசில் நினைக்கிறாங்க. ஆனால் அவர்கிட்ட காட்டாமல் சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் எந்திரிச்சு உட்காருன்னொன்னே, வாவ் சூப்பராக இருக்குது, இதெல்லாம் நீ பண்ணுவியா, என் மேலே இப்போ உனக்கு கோவம் போயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறாங்க. ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே அவங்க அம்மாவுக்கு பச்சை கோவம் வருது அவங்க அப்பா மேலே. அவங்க அப்பா இவங்களெல்லாம் ரொம்ப பிடிச்சி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காருல, அதனால கொன்றலான்னு சொல்லிட்டு அந்த ஆக்சிஜன் மாஸ்க்லாம் எடுத்து வச்சுட்டு தலகாணியை வச்சு அமுக்குறாங்க. நீ செத்துரு, நீ இருந்தால் எனக்கும் என் பசங்களுக்கும் வந்து கஷ்டம்தான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சைக்கோ வந்து காப்பாற்றிடுறான். சைக்கோ தம்பி காப்பாற்றிட்டு, இல்லைம்மா அவர் இப்படி சாகக்கூடாது, என்ன நீங்களே சாவடிச்சிட்டிங்கன்னா அவரை வச்சு எனக்கு நிறையா காரியம் இருக்குங்கிறான். இவன் சம்மந்தமே இல்லாமல் அவங்க அப்பா ப அடிக்கிறதுக்கு தான் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்க நம்ம ஹீரோவை எவ்வளோ பழி வாங்குறான். உண்மையாகவே இவன் சைக்கோ தாங்க.
அப்புறம் ரெண்டு மூணு நாளில் கணத்து டிஸ்சார்ஜ் ஆயிடுறாங்க. நேராக நம்ம ஹீரோயினை பார்க்க தான் போகிறாங்க. எனக்கு இப்போ ஒரு ஹக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டு ஹக் வாங்கிக்கிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அப்போ அப்படியே பேச பேச இவங்க நம்பருக்கு லைலா ஃபோன் பண்ணுறா. இன்னும் லைலாவுக்கு உண்மை தெரியாதுல்ல. அப்போ இவர் வந்துட்டு இங்கே பாரு, லைலாக்கும் உண்மை தெரியாது, உனக்கும் உண்மை தெரியாது, இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே உண்மையாக சொல்ல போகிறேன் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் லைலா, இது வரைக்கும் உங்ககிட்ட மெசேஜ் பண்ணது நான் கிடையாது, அது என் தம்பி, என் தம்பி தான் என்ன மாதிரி பேசி மெசேஜ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. லைலாக்கு புரியல, என்ன சொல்கிற நீ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆமாம் அதான் உண்மை, நான் உன்கிட்ட பேசவே இல்லை, என் தம்பி தான் உன்னை ஏமாற்றிருக்கான், ஐம் சாரின்னு. லைலாக்கு உலகமே இடிஞ்ச மாதிரி இருக்குது. ஹீரோயினுக்கு என்ன பண்ணி வச்சிருக்க, இவ்வளோ பெரிய விஷயத்த நீ லைலாட்ட சொன்னேன்னா அவள் எவ்வளோ நம்பியிருப்பா, கணத்தான் பேசுகிறான்னு சொல்லிட்டு இப்போ அவள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருப்பா, என்ன நடக்குது இங்கே, நீயும் உன் தம்பி சைக்கோங்க, இதுலையே என் வாழ்க்கையிலும் என் ஃப்ரெண்டு வாழ்க்கையிலும் விளையாடுறீங்கன்னு. அது என் தம்பி பண்ணது எனக்கு தெரியாது, சத்தியமாக இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னா இப்போ நீ இவ்வளோ பெரிய உண்மையை அவள்கிட்ட சொன்னீன்னா அவள் எவ்வளோ மனசு உடஞ்சி போவா, அவளை பற்றி நீ யோசிக்கவே இல்லையா, ஏன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த நிலமையில கூட நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டை பற்றி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அவள் நம்ம ஹீரோயினை பழிவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த ஹீரோயின் ரொம்பவே ஹீரோவை திட்டுறாங்க, இவ்வளோ பெரிய கேவலமான பண்ணிட்ட, என் த ஃப்ரெண்டை வந்து இப்போ நீ சுக்குநூறாக உடச்சிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூலுக்கு போய் பார்த்தா போலீஸாக இருக்குது. போலீஸ் வந்து நாங்கள் கணத்தையும் மெல்லிசாவையும் கஸ்டடியில் கூட்டிகிட்டு போகிறோம், விசாரிக்க வேண்டியது இருக்குது அந்த லைலா ஆக்சிடென்ட் கேஸில் அப்படின்னு சொல்கிறாங்க. இவளுக்குனா ரொம்பவே பயமாக இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்து மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் கேஸ் வந்திருக்குங்கிறாங்க. எல்லாருமே ஷாக்காக பார்க்குறாங்க. நம்ம கணத்தையும் மெல்லிசாவையும் போலீஸ் கஸ்டடியில் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. லைலாவே ஷாக் ஆயிடுறா, இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைலாக்கும் தெரியல. ஸோ இதோட இந்த பார்ட் முடியுது. அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Subscribe, bye.